அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி ஜூலை மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, ஆடி மாதத்தின் பத்தாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆடி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனமானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. யார் ஒருத்தங்க மாதா மாதம் வரக்கூடிய பிறைச்சந்திர தரிசனத்தை பார்க்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில் செல்வ செழிப்புக்கு குறைவு இருக்காது. மேலும் வீட்டில் தனம் தானியம் எல்லாமே வந்து பெருகும், குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மாலை ஆறு முப்பதுலேருந்து ஒரு ஏழு மணிக்குள்ளார வந்து மேற்கு வானத்தில் அடி வானத்தில் பிறை நிலவானது தெரியும். அது பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு வந்து தெரியல, மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் அந்த நேரத்தில் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு பிறை நிலவு தெரியிற மாதிரி மனதுக்குள்ளாரையே கற்பனை பண்ணிட்டு ஓம் வம் சந்திர தேவாய நமக அப்படிங்கிற சந்திரனுக்குரிய இந்த ஒரு வரி மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளார வந்துடலாம். இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சிறப்பு இருக்கு இல்லையா? அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குது. அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம். ஆடி மாத ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் வாராகி அன்னை வந்து அவதரிச்சதுனால இதை வந்து வாராகி ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாதாரண மனிதர்களாகிய நாமே நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு யாராவது ஏதாவது ஒரு உதவி கேட்குறாங்க அப்படிங்கும்போது முகம் சுளிக்காமல் உடனே வந்து பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான வாராகி அம்மனை நம்ம இந்த நாளில் என் வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பை அதிகரிக்கணும், என் வாழ்க்கை நல்லா முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டி கேட்கும்போது கட்டாயம் அதை வந்து அவங்க நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆயில்ய நட்சத்திரமானது நமக்கு நேற்றே வந்து தொடங்கிடுச்சுங்க. இன்று மாலை ஆறு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லை அப்படின்னாலும் கூட மனதுக்குள்ளார அவங்கள நீங்கள் நினச்சி வழிபாடு செஞ்சீங்கன்னாவே அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கையெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு எட்டு எட்டு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேதியானது இருபத்தி ஆறு, இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஆறையும் ஆட் பண்ணிங்கன்னா எட்டுன்னு வந்து கிடைக்கும். அடுத்ததா இது சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு உரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. இந்த சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவன் ஒன் எயிட் அப்படிங்கிற ட்வின் ஃப்ளேம் நம்பருடைய சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நம்பர் குறித்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு பதிவுகள் வந்து போட்டிருப்பேன் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இதை நீங்கள் செவன் ஒன் எயிட் அப்படின்னு வச்சுக்கலாம், செவன் எயிட் ஒன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ரெண்டு ஏஞ்சல் நம்பருக்குமே இந்த நாளானது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஏற்கனவே நேற்று இரவு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேங்க. இன்று மாலை ஆறு மணி பதினோரு நிமிஷத்துக்குள்ளார சிவப்பு நிற செம்பருத்தி பூ ஒன்று கிடைச்சாலும் சரி, அல்லது மருதாணி பூ கிடைச்சாலும் சரி, அவசியமாக பணவரவுக்கான ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். மேலும் அதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இன்னுமே பார்த்திங்கன்னா டைம் இருக்குது. உங்களுக்கு அந்த ரெண்டு பூவில் எது கிடைச்சாலும் அவசியம் வந்து அதை செய்யுங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறத கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எப்பவும் போல் பஞ்சமிக்கு எந்த மாதிரிலாம் வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆறு மணி பதினோரு நிமிஷத்துக்குள்ளாரையே செஞ்சுருங்க. அதாவது ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தொடங்கி ஆறு மணிக்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுக்கு மேலே நம்ம வழிபாடு செய்யும்போது சாதாரணமாக நம்ம வழிபாடு செஞ்ச பலன் தான் கிடைக்கும். ஏன்னா அந்த ஆயில்ய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா முடிஞ்சிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, இப்போது பணவரவுக்காக ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இதை செய்வதன் மூலமாக அபரிமிதமான செல்வம் சேரும். ஏன்னா இன்றைக்கி பணவரவுக்குண்டான அந்த எட்டு எட்டு சேர்க்கையும் இருக்குது இல்லையா, அதனால் முடிவில்லாத பணவரவு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பெருசாக நம்ம நேரங்காலம் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த ராகு காலம் யமகண்டத்தில் செய்யறதுக்கு வந்து தயங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரைக்கும் ராகு காலம் இருக்குது, அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே போல் யமகண்டம்ங்கிறது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது, அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுதுங்க. இந்த வெற்றிலைங்கிறது வெற்றியை கொடுக்கும். மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்குரியது. அவருக்கு கூட நம்ம வெற்றிலை மாலை கட்டி போட்டோம் அப்படிங்கும்போது நம்ம நினச்ச காரியம் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளில் நம்ம வெற்றிலை பயன்படுத்துறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அதை கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அஞ்சு ரூபாய் நாணயம். இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் ஏன் பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நாணயம். மேலும் வாராகி அம்மன் ஜெயந்தியாவும் இருக்குது இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க. மேலும் அவங்களுக்கு உகந்த எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. அதனால் நம்ம இந்த காசை பயன்படுத்துறது மிகவும் பொருத்தமாக இருக்கும்னே சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இந்த காசை நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தனம் வந்து தேவைப்படுது. நீங்கள் பவுடராக வச்சுருந்தாலும் சரி, இல்லை அந்த ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருப்பாங்க இல்லையா, அது மாதிரி வச்சுருந்தாலும் சரி, அது கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கோங்க.
வீட்டில் பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தண்ணீர் கூட எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஏன்னா அதுதான் குபேர திசை. அந்த மேலே மகாலட்சுமியினுடைய திசையும் அதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சைடு நம்ம பார்த்து உட்காந்து செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு உடனே வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் நான் இப்படி சொல்கிறது. இப்போ வந்து பூஜை அறையில் உட்காந்துட்டாலும் சரி, ஹாலில் உட்காந்துட்டாலும் சரி, இது உங்களுடைய வசதியை பொறுத்து. இப்போது இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தில் சந்தனம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த சந்தனம் பன்னீர் இல்லைன்னா சந்தனம் தண்ணீர், இது கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப கெட்டியாக இருக்கணுங்க, லிக்விட்டாக இருக்கக்கூடாது. அதாவது நம்ம தொட்டு பொட்டு வைக்கிற மாதிரியெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும் அது மாதிரி வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் லைட்டாக தண்ணீரோ பன்னீரோ விட்டு பிடிச்சிக்கோங்க. அடுத்து இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது பாருங்கள், இதனுடைய ரெண்டு பக்கத்துலேயும் வந்துட்டு நீங்கள் இதை நல்லா வந்து பூசி விடுங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அஞ்சு ரூபாய் தெரியாத மாதிரி இந்த சந்தனத்தை வச்சே நீங்கள் இதைய மறைச்சிருங்க. இந்த பக்கமும் நிறையா பூசுங்க, அந்த பக்கமும் நிறையா பூசுனிங்கன்னா அது நல்லா பார்த்திங்கன்னா ஸ்டஃப் ஆயிரும். அதாவது நடுவில் அந்த அஞ்சு ரூபாய் இருக்கும், ரெண்டு பக்கமும் வந்து சந்தனம் வந்து அப்பி இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பன்னீர் யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதனுடைய நறுமணம் இன்னுமே வந்து அதிகப்படியான செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணிங்கன்னா இந்த அஞ்சு ரூபாயை நம்ம என்ன பண்ணோம்னா அந்த எடுத்து வச்ச வெற்றிலை இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த வெற்றிலையை வந்து மடிச்சுக்கோங்க. வெள்ளை நிற நூலாலேயோ மஞ்சள் நிற நூலாலேயோ வந்துட்டு நல்லா வந்து இதை கட்டிக்கோங்க. அதாவது இது வெளியில் வராத மாதிரி கட்டிக்கோங்க. அடுத்தது இது உங்களுடைய இடதுள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் விருப்பமான தெய்வங்கள் யாரையாக இருந்தாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். பெருமாளை வழிபாடு செய்யலாம், மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யலாம், வாராகி அம்மனையும் கூட நீங்கள் இது வரைக்கும் வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லைனாலும் இன்றைக்கி அவங்க அவதரிச்ச நாளாக இருக்கிறதுனால மனசுக்குள்ளாரையாவது அவங்க பேரை ஓம் வாராகி தாயை போற்றின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. அடுத்து நீங்கள் பீரியட்ஸ் எல்லாம் இல்லைங்கும் போது பூஜை அறையில் கொண்டு போயிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் வைங்க. வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம், பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட தாராளமாக உங்களுடைய பர்ஸில் வந்து இருக்கலாம். ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தனத்தினுடைய வாசனை வந்து குறைஞ்சி போயிருக்கும். அந்த சமயத்தில் வேணும்னா நம்ம இந்த அஞ்சு ரூபாயை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வெற்றிலையை வந்துட்டு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா இது காஞ்சி தான் போயிருக்கும். இதை வந்து நம்ம பிச்சு பிச்சு சாம்பிராணி தூபம் காட்டுவோம் இல்லையா, அதில் கூட போட்டு வீடு முழுக்க வந்து காட்டலாம். நேற்று செஞ்ச பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா எதையாவது ஒன்றாவது செய்யுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.